அனைவருக்கும் வணக்கம் சிந்திக்க பள்ளிக நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்கள் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்விலங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம சிந்திக்க பள்ளிக நிகழ்ச்சியில வேதாளம் சொன்ன கதைகள் பாத்துட்டு இருக்கோம் அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன் வேதாளம் வந்து விக்ரமத்தனுக்கு சொன்ன கதை என்னன்னா வீரனே மனம் முடிப்பேன் அப்படின்ற கதை ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாராம் அவருக்கு நிலபோலம் வீடு வசதி எல்லாமே இருந்துதான் அவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தாங்களாம் ஒரு மனைவி இருந்தாங்களாம் அவங்க மூணு பேருமே என்ன செஞ்சாங்களாம் சரி நம்ம வீட்டு பொண்ணுக்கு நல்ல வரண் தேடணும் அப்படின்னு சொன்னோன்ன அந்த பொண்ண கூப்பிட்டு பேசினாங்களாம் எப்படி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த பொண்ணு சொன்னாங்களாம் எனக்கு நல்ல ஒரு வீரனா வேணும் அப்படின்னு சொன்னாங்களாம் சரி நம்ம போயே ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுவோம்ப்பா நம்ம நம்ம வீட்டு பொண்ணுக்கு நல்ல வரணா தேடணும் அதுவும் வீரனா வேணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அண்ணன் ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம் அப்பா ஒரு பக்கம் தேட ஆரம்பிச்சாங்களாம் அப்படி தேடினோட மூணு பேருமே ஆளுக்கு ஒரு மணமகனை கொண்டு வந்தாங்களாம் ஒருத்தன் என்னன்னா அறிஞனா ஒருத்தன் வீரனா ஒருத்தன் விஞ்ஞானம் தெரிஞ்சவனா அறிஞன்னாக்கா எல்லாமே தெரிஞ்சவங்க அதாவது ஒரு நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சு இருந்தவங்க விஞ்ஞானம்னாக்கா ஏதாவது ஒரு பொருளை வந்து உருவாக்கி அந்த பொருளை உபயோகப்படுத்த தெரிஞ்சவங்க வீரன்னாக்கா உடம்பால சண்டை போட்டு எல்லாரையும் காப்பாத்துறவங்களா இருப்பாங்க சரி இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் கொண்டுட்டு வந்துட்டோம் அவங்க எல்லாருமே சேர்ந்து நம்ம வீட்டுக்கு பொண்ணு பாக்கிறதுக்காக வர சொல்றதுக்கு நால மறுநாள் எல்லாரையும் வர சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி மூணு மாப்பிள்ளைங்களையும் வர சொல்லிட்டாங்களாம் அப்பா அண்ணன் அம்மா எல்லாருமே சொல்லணும்னு அந்த மூணு பேருமே என்ன சொல்லிட்டாங்க நால மறுநாள் வரலான்னு முடிவு எடுத்து வச்சிருக்கும் போது அதுக்குள்ளரையே அந்த பொண்ணோட அப்பா என்ன பண்ணாங்களாம் காணா போயிட்டாங்களாம் காணா போனோன்னு அவங்கள தேடணும்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிட்டு இருந்தாங்களாம் அதுல அந்த சேதியை கேள்விப்பட்ட அந்த மூணு பேருமே என்ன செஞ்சாங்களாம் விஞ்ஞானி என்ன பண்ணானா நான் வந்து ஒரு ரதம் கண்டுபிடிச்சிருக்கேன் அந்த ரதத்துல ஏறி போய் நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஊரை சுத்தி தேடி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம் அறிஞர் என்ன பண்ணானா சரி என்னோட ஞானதிஷ்டில பாத்தாக்கா எனக்கு இந்த இடத்துலதான் அவர் இருப்பாருன்றது தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு என்ன இடன்னு கண்டுபிடிச்சு மூணு பேருமே அந்த இடத்துக்கு போனாங்களாம் போனோன்னு ஒரு அரக்கன் என்ன பண்ணானா அவரை புடிச்சு வச்சுக்கிட்டு ஒரு கொகையில அடைச்சி படுத்திக்கிட்டு இருந்தாரான் அதை பாத்தோட இந்த வீரனுக்கு ஒன்னும் சொல்லவே முடியல எப்படியாவது நம்ம அவரை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த அரக்கன் சண்டை போட்டு அந்த பொண்ணோட அப்பாவை கூட்டிட்டு வந்துட்டாரான் கூட்டிட்டு வந்தோடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு சரி நம்ம இனிமே என்ன செய்யலாம் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தாங்களாம் அப்ப அந்த பொண்ணு சொன்னாங்களாம் நான் வந்து ஒரு வீரனை கல்யாணம் பண்ணிப்பேன் அதனால என்னோட அப்பாவை காப்பாத்துனா அந்த வீரனை மட்டும் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாங்களாம் சரி இந்த கதையை வந்து வேதாளம் வந்து விக்ரமதித்தனையும் கேட்டுச்சான் ஆனா ஆமா வந்து விஞ்ஞானியும் அறிஞனும் வந்து உடம்பு உழைப்பு செய்யவே இல்லை ஆனா வீரன் வந்து என்ன பண்ணாராம் தன்னோட உயிரையும் பெருசா நினைக்காம அந்த பொண்ணுக்காக என்ன பண்ணாராம் அவரை காப்பாத்தனாம் அவங்களோட அப்பாவை காப்பாத்ததுனால அந்த வீரனுக்கு தான் அந்த பொண்ணை குடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்களாம் அந்த விக்கிரமாதித்தனும் அதே விடைய கரெக்டா சொன்னாராம் சொன்னோன்னே வேதாளம் சொன்னிச்சா நீ சொன்னது சரிதான் அதனால அந்த பொண்ணுக்கு அந்த வீரனே மனம் முடிச்சு முடிக்கலான்னு முடிவு செஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களாம் இந்த கதை முடிகிறதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு மேதாளம் சரி விக்கிரமாயத்தா நீ சொன்னதும் ரொம்ப சரியான விடை தான் அதனால இப்பவும் ஏன்னா உன்னால பிடிக்க முடியாது நான் வந்து உன்னை அடுத்த கதையை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப முருங்கமரத்தில் ஏறி தொங்க ஆரம்பிச்சிருச்சான் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ